வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம், ஸ்ரீ காளியம்மனே போற்றி. நான் உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் ரகுராமன். நீ நம்மளுடைய எஸ்கே ஆன்மீக நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டுல நான் வந்து விநாயகரோட திருவுருவ படம் வைத்து எப்படி சார் நான் வழிபாடு பண்றதுன்னு நம்ம தெளிவா பார்த்துட்டு வருவோங்க. சிலையை வைத்து எப்படி வழிபாடு பண்ண சொல்லிட்டு ஆல்ரெடி வீடியோஸ் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோஸ் பார்க்கலாம். இப்போ வர ஐக்கான் கிளிக் பண்ணுங்க, அந்த வீடியோஸ் ஓப்பன் ஆகும், நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா விநாயகருடைய திருவுருவ படம் வைத்து உங்கள் வீட்டில் எப்படி விநாயகர் சதுர்த்தி பூஜை வழிபாடு செய்யறதுங்கிறது நம்ம வந்து இன்ச் பை இன்ச்சா பார்த்துட்டு வருவோங்க. அதற்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய விலை மதிப்பு இல்லை, அந்த பொண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணுங்க. கூடவே பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்ப நான் அந்த வீடியோஸ் வந்துகிட்டே இருக்குங்க. அதே மாதிரி நம்ம வீடியோஸ் லைக் பண்ணுங்க. உங்க இந்த வீடியோஸ் ஃப்ரெண்ட்ஸ், உங்க நண்பர்கள், உற்றார்கள் எல்லாரோடும் பகிர்ந்தளிங்க. இப்ப வாங்க நம்ம இந்த விநாயகர் சதுர்த்தியில விநாயகரோட படம் வைத்து எப்படி வழிபாடு பண்றது நம்ம பார்த்துட்டு வருவோங்க. இந்த விநாயகர் சதுர்த்தி உருவான வரலாறு பாத்தீங்கன்னா நான் வந்து ரெண்டு வீடியோவா நம்ம சேனல்ல கொடுத்துருக்கோம். அந்த வீடியோ பார்க்கலாம். இப்போ ஐக்கான் கிளிக் பண்ணி வீடியோஸ் ஓப்பனா பார்த்துட்டு வாங்க. இந்த விநாயகர் சதுர்த்தி பாத்தீங்கன்னா நமக்கு கேட்டதை கொடுக்கக்கூடியது இந்த விநாயகர் சதுர்த்திங்க. இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்ல, இன்னும் கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆகுது, கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகுது சார், எல்லா ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துட்டேன் சார், நானு எனக்கு இன்னும் வந்து குழந்தை பாக்கியம் என்ன கிடைக்கல சார்னு நினைக்கிற அனைத்து தம்பதிகளுக்கும் மிகப்பெரிய வரப்பிரசாதம் பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் சதுர்த்தி வழிபாடுங்க. இந்த விநாயகர் சதுர்த்தியில வந்து நம்ம வழிபாடு பண்ணும்போது இந்த விநாயகர் நமக்கு வந்து புத்திரபாகியத்தை அருள்வாருங்கிறது மிக மிக உண்மையான தகவலுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த விநாயகர் சதுர்த்தியில நம்ம விரதம் இருக்கும் போது ஒரு ஆண்டு காலம் நம்ம வந்து சதுர்த்தி விரதம் இருக்கு பாத்தீங்களா, அந்த சதுர்த்தி ஒரு ஆண்டு முழுசா நம்ம கடைபிடிச்சவங்க என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனையும் சேர்த்து அருளக்கூடியது இந்த விநாயகர் சதுர்த்திங்க. இந்த விநாயகர் சதுர்த்தின்னு பாத்தீங்கன்னா ஆவணி மாசம் வரக்கூடிய சுக்கலபட்ச சதுர்த்தி திதிங்க, அதாவது வளர்பிறை திதி. இந்த வளர்பிறை சதுர்த்தி திதியில வர்றது பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்திங்க. இந்த விநாயகர் சதுர்த்தியில என்கிட்ட படம் வச்சு எப்படி சார் வழிபாடு பண்றது? இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பாத்தீங்கன்னா படம் வச்சு வழிபாடு பண்ண போறீங்களா? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, அதாவது இவங்ககிட்ட என்ன புகைப்படம் இருக்கோ அந்த புகைப்படத்தை எடுத்துக்கோங்க. அந்த படத்துல விநாயகர் திருவுருவ படத்துல விநாயகரோட முகம் வந்து தெளிவாக தெரியும். அந்த படத்துல உடைஞ்சல் இருக்கக்கூடாது. அந்த புகைப்படத்துல ஃப்ரேம் உடைஞ்சிருக்கு சார் எனக்கு, இல்லை எனக்கு வந்து கிளாஸ் உடைஞ்சு, அந்த மாதிரி எந்த ஒரு உடைசலும் இருக்கக்கூடாது. அந்த படம் பாத்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா விநாயகர் திருவுருவ படம் எடுத்து பா வைக்கும் போது அதுல வந்து பாத்தீங்கன்னா விநாயகரோட முகமானது தெளிவாக தெரியணும். சில மங்களாகவோ இல்ல கீறலாகவோ இருக்கக்கூடாதுங்க. அதே மாதிரி அந்த புகைப்படம் நம்ம எடுத்து வைக்கும் போது நல்லா சுத்தம் பண்ணுங்க. நல்லா சுத்தமா கிளீன் பண்ணிட்டு அந்த புகைப்படத்தை நம்ம மஞ்சள் குங்குமப்பட்டுலாம் வைக்க வேண்டியது இருக்குங்க. இப்ப விநாயகர் சதுர்த்தி பூஜை பண்ண போறோம்னா பூஜைக்கு முதல் நாளே என்ன பண்ணா வீட்டு நல்லா சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க வந்து பூஜை செய்யக்கூடிய பூஜை அறை சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. வீட்டுல மாயில தோரணம் கம்பல்சரி இருக்கணுங்க. மாயில தோரணம் வச்சு வீட்டை வந்து விழா கோலம் மாதிரி வீட்டை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும்னா நாம எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த விநாயகரோட புகைப்படத்துக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைங்க. ஃபர்ஸ்ட் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைங்க. அப்புறம் வந்து சந்தனத்தால அதை சுத்தி அலங்காரம் பண்ணி அந்த புகைப்படத்தை வந்து என்ன பண்ணா ஒரு மணப்பலகையில எடுத்து வைங்க. சார் என்கிட்ட மணப்பலகை எதுவும் இல்லை சார்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு உயரமான ஒரு பீடம் மாதிரி எடுத்துக்கோங்க. அதுல என்ன பண்ணுங்க, ஒரு சிவப்பு நிறமோ அல்லது பச்சை நிறமோ பட்டு வஸ்திரம் அதில் விரிங்க. சார் என்கிட்ட பட்டு இல்லை சார்னா பரவாயில்லைங்க, சிவப்பு நிறமோ அல்லது பச்சை நிறமோ துணியை விரிச்சு சுத்தமான துணியா இருக்கணும். அது மேல விநாயகர் திருவுருவம் அந்த புகைப்படத்தை எடுத்து வைங்க. எடுத்து வச்சுட்டு விநாயகர் நம்ம என்ன பண்ணா அருகம்புல் மாலை சாத்தணுங்க. அருகம்புல் மாலை கிடைக்கல சார்னா உங்க வீட்டு பக்கத்துக்கு அருகம்புல் நீங்களும் கையால பூ மாதிரி தொடுத்து அங்க மாலையா போடுங்க. அடுத்தபடியா விநாயகருக்கு பூ வைக்கணும் இல்லையா? இந்த பூ என்ன பூ சார் விநாயகர் நான் சுட்டுறதுன்னா விநாயகருக்கு மிக மிக உகந்தது பார்த்தீங்கன்னா எருக்கம் பூங்க. இந்த எருக்கம் வந்து ரெண்டு இருக்கும், வெள்ளை எருக்கம் ஒண்ணு, ஒண்ணு பார்த்தீங்கன்னா வந்து ஊதா கலந்து நீலம் கலந்த இடத்துல ஒரு பூ, ரெண்டுமே ஓகே தான். இதுல வெள்ளை எருக்கம் போனா ரொம்ப சக்தி அதிகங்க. இந்த வெள்ளை எருக்கம் பூ அவருக்கு மாலை எடுத்து போடுங்க. சரி சார், வெள்ளை இருக்க மாலை போட்டாச்சு சார், மணப்பலகை வச்சாச்சு சார், பொட்டு வச்சாச்சு சார். அடுத்து என்ன பண்ணா விநாயகருக்கு வந்து கலசம் வைக்கணுங்க. கும்ப கலசம் வைக்கணும். ஏன்னா எல்லா இடத்துலையும் கும்ப கலசம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? அப்போ கும்ப கலசம் எப்படி சார் வைக்கிறதுனா ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க, ஒரு பித்தளை சொம்போ இல்ல சுத்தமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தை சுத்தமான தண்ணீர் நிரப்புங்க. சுத்தமா தண்ணீர் நிரப்பி கைப்படாத சுத்தமான தண்ணீர் நிரப்பி அந்த தண்ணியில பாத்தீங்கன்னா மஞ்சள் சேருங்க. மஞ்சள் சேர்த்த பிறகு ஜவ்வாது, பன்னீர், ஏலக்காய் இதெல்லாம் உள்ள போட்டுட்டு என்ன பண்ணுங்க, அந்த கும்ப கலசத்து மேல ஒரு தேங்காயை முழுசா மஞ்சள் தடவு, மஞ்சள் தடவை தேங்காயை வைங்க. இந்த தேங்காய் வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணா ரவுண்டா மா இலையை வச்சு மா இலை மேல தேங்காய் வச்சு அந்த தே அந்த தேங்காய்க்கு பொட்டு வச்சு மஞ்சள் குங்குமம் வைங்க. எல்லாம் ரெடி பண்ணிட்டு விநாயகருக்கு தீபம் ஏத்தணும் இல்லையா? குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு ஏத்துங்க. நல்லா நெய் இல்லைன்னா வந்து நல்லெண்ணெய் வச்சு விளக்கு ஏத்துங்க. தீபம் போடுங்க. தீபம் போட்டு சார் நான் விநாயகருக்கு நிவேத்தியம் என்னன்னா சார் நிவேத்தியம் நான் வச்சு நான் ஏன் அவருக்கு வழிபாடு பண்றேன்னா, விநாயகருக்கு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து அவல் பொறி கடலை ஃபர்ஸ்ட் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தபடி அவருக்கு என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா பல வகையில விநாயகருக்கு என்ன பழம் சார் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இங்க வந்து நாவல் பழம் எடுத்து வைங்க. அடுத்தபடியா விளாம்பழம், நாவல் பழம், விளாம்பழம், வாழைப்பழம். பிறகு முக்கனியும் கூட கிடைச்சுன்னா எடுத்து வைங்க. இதுல முதன்மையான இடம் வர்றது பாத்தீங்கன்னா விளாம்பழம், நாவல் பழம், வாழைப்பழம் முதன்மையான பங்கு இருக்கும். இந்த பழம் கம்பல்சரி வச்சே தீரும் சொல்ற அமைப்பு இங்க. பிறகு உங்களால முக்கனிகள் முடிஞ்சாலும் எடுத்து வைங்க. இதுல வந்து எவ்வளவு பழங்கள் எடுத்து வைக்க முடியுமோ எடுத்து வைங்க. ஒத்தப்படை எடுத்து வைங்க. ஒண்ணு அஞ்சு ஒன்பதுன்னு எடுத்து வைங்க. நிவேத்திய பொருட்களை ஃபர்ஸ்ட் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து கொழுக்கட்டைங்க. இவர் வந்து மோத ஹஸ்தகர். முதல்ல கொழுக்கட்டை எடுத்து வைங்க அவருக்கு. கொழுக்கட்டை என்னென்ன வகை கொழுக்கட்டுக்கு அத்தனை கொழுக்கட்டை வகைன்னு எடுத்து வைங்க. இல்ல வந்து அவருக்கு வந்து சக்கரை பொங்கல் எடுத்து வைக்கலாம். அதே மாதிரி அவருக்கு வந்து அப்பம் பண்ணி வைக்கலாம், அதரசம் பண்ணி வைக்கலாம். அதே மாதிரி என்ன மாதிரியான இனிப்பு வகைகள் உங்களால பண்ண முடியுமோ பண்ணி வைங்க. இல்ல சார் நீங்க அவ்வளவு பண்றது வசதி இல்லை சார், நான் கொழுக்கட்டை மட்டும் பண்ணி வைங்க. விநாயகர் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க.
விநாயகர் பகவானுக்கு இந்த நைவேத்திய பொருட்கள்லாம் எடுத்து வச்ச பிறகு விநாயகர் நம்ம வழிபாடு பண்ணணும் இல்லையா? அப்ப என்ன சொல்லி சார் வழிபாடு பண்ணணும்னா, விநாயகரோட உங்களுக்கு சுதி தெரிஞ்சா சுதி பாடுங்க. அப்படி இல்லைன்னா விநாயகரோட ஓம் விநாயகா நமக, ஓம் கற்பகநாதா போற்றி உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லி என்ன பண்ணுங்க, அருகம்புல் அப்படியே எடுத்து அவருக்கு போட்டு அர்ச்சனை பண்ணுங்க. இது நாற்பத்தி எட்டு முறை பண்ணாலும் சரி, இல்ல நூத்தி எட்டு முறை பண்ணாலும் சரிங்க. இது மாதிரி நீங்க பண்ணி வேண்டுதல் வச்சு உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அந்த வேண்டிய வரத்தை விநாயகர்கிட்ட கேளுங்க. கேட்டுட்டு, சார் என்கிட்ட வந்து விநாயகரோட சிலை என்கிட்ட இருக்கு சார், சின்னதா ஒரு விக்கிரகம் மாதிரி நான் வீட்டுல வச்சிருக்கோம் சார், அது வந்து பஞ்சலோகத்துல இருக்கு சார், என்கிட்ட சில்வர்ல வச்சிருக்கேன் இல்ல வெள்ளியில வச்சிருக்கேன்னா அந்த சிலையை அங்க எடுத்து வைங்க. அந்த சிலைக்கு நீங்க அபிஷேகம் பண்ணுங்க. அன்றைய நாள்ல இந்த நிவேத்தியம் பண்றதுக்கு முன்னாடி இந்த விநாயகரோட திருவுருவம் உங்க வீட்டுல இருக்கு, சின்னதா வச்சிருக்கீங்க, வழிபாடு பண்றீங்கன்னா ரொம்ப விசேஷங்க. அதுக்கு வந்து நீங்க என்ன பண்ணுங்கன்னா அபிஷேகம் பண்ணுங்க. என்ன மாதிரி அபிஷேகம் நான் பண்றதுன்னா, மஞ்சள் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம் சொல்லிட்டு அதே மாதிரி பஞ்சாமிர்த அபிஷேகம் எல்லாம் தெரியும் இல்லையா? இந்த அபிஷேகம் எல்லாம் பண்ணுங்க சார். பஞ்சாமிர்த அபிஷேகம் என்ன சார் போடணும்னா, பஞ்சாமிர்த அபிஷேகத்துக்கு கற்கண்டு போடுங்க, வாழைப்பழம் போடுங்க, மாதுளம்பழம் போடுங்க, இது மூணு மட்டும் போதும். இதை போட்டு என்ன பண்ணுங்க, அங்க பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ணுங்க, தேன் ஊற்றி அபிஷேகம் பண்ணுங்க, திருநீர் அபிஷேகம் பண்ணுங்க. உங்களுக்கு என்னென்ன முடியுமோ ஒத்தப்படையில அபிஷேகம் செய்யுங்க. அபிஷேகம் பண்ணி அந்த சிலையை வழிபாடு பண்ணுங்க. உங்களோட சின்ன சிலை இருக்கா, விக்கிரகம் இருக்கான்னா ஓகே பண்ணலாம். அதை வச்சு வழிபாடு பண்ணுங்க. வழிபாடு பண்ணிய பிறகு அந்த உணவை நீங்க சாப்பிடுங்க. சரி சார், நம்ம இது மாதிரி நம்ம விநாயகர் சதுர்த்தி வந்து படம் வைத்து வீட்டை வழிபாடு பண்ண பிறகு அதை என்ன பண்ணா, விநாயகரோட படம் இருக்கு பாத்தீங்களா, அந்த படத்தை கொஞ்சம் நகர்த்தி வச்சிருங்க. பூஜையெல்லாம் முடிச்சாச்சு, விளக்கெல்லாம் பெருசு பண்ணியாச்சு, சாப்பிட்டாச்சுன்னா என்ன பண்ணணும்னா அந்த புகைப்படம் இருக்கு பாத்தீங்களா, அந்த புகைப்படத்தை வந்து இருக்க எடுத்துட்டு ஒரு கொஞ்சம் லைட்டா நகர்த்தி வச்சுட்டு நீங்க உங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருங்க. நம்ம வீட்டுல வந்து சிலை இல்லாம புகைப்படம் வச்சு நம்ம விநாயகர் சதுர்த்தி வழிபாடு பண்ணலாங்க. இந்த விநாயகர் சதுர்த்தி வழிபாடு பண்ணும்போது இந்த விநாயகர் வந்து ஃபர்ஸ்ட் நமக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாருங்க. அதே மாதிரி நம்ம கேட்ட வரங்களையும் கேட்ட செல்வ செல்வ செழிப்பையும் இந்த விநாயகர் வந்து கொடுக்கும். நிதர்சனமான உண்மைங்க. நம்மளோட சேனல்ல பார்த்தீங்கன்னா இது மாதிரி நிறைய வீடியோஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய வீடியோஸ் கொடுக்க ரெடியா இருக்கும். நீங்க பண்ணிட ஒன்னே ஒண்ணு ஒரு விலை மதிப்பு இல்லாத கூட சர்வே பண்ண கிளிக் பண்ணி போயிங்க. அதே மாதிரி ஃப்ரெண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்கள் எல்லாரும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், வேற எதுவும் உங்களுக்கு ஜாதகம் சம்பந்தமான பிரச்சனை தீர்வு வேணும்னு நினைச்சீங்கன்னா நம்பருக்கு எப்ப கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. நான் உங்க கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.